நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். வட்டக்கானல் திரைப்படம் ஒரு சின்ன விமர்சனம். இந்த வட்டக்கானல் திரைப்படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்ஷன் க்ரைம் திரைப்படமாக எடுத்திருக்காங்க. இதோட கதையும் களமும் வந்து கொடைக்கானல் மலைப்பகுதியில் இந்த அழகிய வட்டைக்கானல் கிராமத்தை மையமாக கொண்டு தயாரிச்சிருக்காங்க. அதாவது கொடைக்கானல் மற்றும் வட்டக்கானல் பகுதியில் நடக்கிற சட்டவிரோத செயல்களை, குறிப்பாக மேஜிக் மஷ்ரூம் அப்படின்ற ஒரு போதைக்காளான் வியாபாரத்தையும் மையமாக வச்சு உருவாக்கின ஒரு க்ரைம் த்ரில்லர் கதை தான் வந்து இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கே சுரேஷ் கதிரவன் அப்படின்ற ஒரு கேரக்டரில் அனாதை குழந்தைகளை தத்தெடுத்து அவங்களுக்கு தெரியாமலேயே அவர்களை வச்சு தனது சட்டவிரோத சாம்ராஜ்யத்தை நடத்திட்டு வர்றாரு. இந்த அமைப்பிலிருந்து வெளியேற துடிக்கிற ஒரு தத்து பிள்ளைக்கும் இவருக்கும் நடக்கிற ஒரு மோதல் தான் இந்த படத்தோட அடிப்படை கதை. அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானல் பகுதியில் குறிப்பாக அந்த வட்டக்கானல் பசுமையான மற்றும் மூடுபனி இந்த மாதிரி இயற்கை எழில் இதெல்லாம் வந்து மிக அற்புதமாக ஒளிப்பதிவு பண்ணியிருக்காங்க. எம்ஏ ஆனந்த் இவருக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு பாராட்டை சொல்லலாம். ஒளிப்பதிவு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது கேமரா. அதே மாதிரி ஆர்கே சுரேஷ் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா வில்லன் கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. அவர் நடிப்பு பாராட்டப்படக்கூடிய விஷயம். இருந்தாலும் இவரோட நடிப்பில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. அதே மாதிரி இந்த படத்துக்கோட பின்னணி இசை பார்த்திங்கன்னா மாரிஸ் விஜய். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பலமாக அமைந்தாலும் சில காட்சிகளில் இருந்து ரொம்பவும் ஒரு எரிட்டேட் பண்ணுற மாதிரியான இசை இதில் இருக்குது. இந்த படத்தோட இயக்குனர் வந்து பார்த்திங்கன்னா பித்தாக் புகழேந்தி வந்து ஒரு அறிமுக இயக்குனர் தான். ஒரு புதுசாக தான் இந்த படத்தை இது பண்ணியிருக்காரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் அந்த தேர்ந்தெடுத்திருக்க இந்த மேஜிக் காலர் இந்த கதை வந்து ஒரு புதுமையான ஒரு கதை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு போதைப்பொருள் வியாபாரம் அப்படின்ற மாதிரி ஒரு கடுமையான ஒரு களத்தை தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல ஒரு க்ரியேட்டிவான ஒரு துணியில் ஒரு படத்தை கொடுக்க முயற்சிக்கிறாரு. அவருக்கு ஒரு பாராட்டை சொல்ல வேண்டும். அதாவது போதைக்காளான் வியாபாரம் அப்படின்றது ஒரு புதுமையான கதுவாக இருந்தாலும் திரைக்கதை இன்னும் கொஞ்சம் கூட விறுவிறுப்பாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். அப்பப்போ கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரியான திரைக்கதை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய லாஜிக் மீறல்கள், அதே மாதிரி இந்த காதல் சீன்ஸ்லாம் வந்து நாயகன் நாயகி பெருசாக வந்து ஒரு ஒட்டலை.
ஒரு அருமையான படமாக இருக்கும்னு பார்த்தா ஆரம்பம் ஒரு விறுவிறுப்பாக போனால் கூட அப்பப்போ கொஞ்சம் போர் அடிக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா பாராட்ட வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னாக்கா ஆர்கே சுரேஷோட நடிப்பு, ஒளிப்பதிவு அருமையான பாராட்டலாம். அதே மாதிரி திரைக்கதை கூட வந்து ஒரு க்ரைம் த்ரில்லரில் வந்து எல்லாருமே விரும்புகிற மாதிரி காட்சிகள் அமைச்சிருக்காங்க. அதாவது மலை காட்சிகளுக்காகவும் அந்த ஒரு க்ரைம் த்ரில்லர் படத்தை விரும்புகிறவங்க வந்து இந்த படத்தை பார்க்கலாம், பரவாயில்லை. நன்றி. வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.